வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆதரவு கொடுங்க. மீண்டும் கர்நாடகாவில் பரபரப்பு. நேற்று தான் சொன்னோம், ஈஸ்வரப்பா வந்து இன்னைக்கு அவருடைய ஆதரவாளருடன் அந்த சின்னமலா தொகுதியில் வந்து ஆலோசனை பண்ண போகிறாரு. அவங்க பையனை நிற்க வைக்க போகிறாரு எடியூரப்பா பையனுக்கு எதிராக. இது பிஜேபியில் ஒரு பெரிய டஃப் கொடுக்கும். இன்றைக்கி பெருமளவுக்கு செலவு பண்ணுறது தென்னிந்திய மாநிலங்களில் பிஜேபி வந்து கர்நாடகா. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க கட்சியிலேருந்து நிறைய எதிர்ப்பு இருக்குது. போன தடவை ஜெகதீஷ் ஷெட்டர் எதிர்த்தார். இப்போ மறுபடியும் ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் முன்னாள் ஈஸ்வரப்பா எதிர்க்கிறாருன்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் இன்னைக்கு காலையில் எடியூரப்பா மீது போக்சோ சட்டம் பாய்ந்தது. எண்பத்தி ஓரு வயதான எடியூரப்பா மீது போக்சோ சட்டம் பாய்ந்தது. ஒரு சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார் அப்படிங்கிறது தான் கேஸு. உங்களுக்கு தெரியும், இந்த ஊழல் வழக்கு, லஞ்ச வழக்கு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைனா கூட மக்கள் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் வெகுஜன மக்களை பாதிக்கும். ஏன்னா வெகுஜன மக்கள்ல பார்க்கக்கூடிய நமக்கே யோசிப்போம்ல, என்னங்க இதெல்லாம் டக்குன்னு வார்த்தை, பெரிய மனுஷன் செய்கிற வேலையாக அங்கே எடுத்த உடனே ஒரு முதல் சொல்கிற வார்த்தை. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம்னா, ஒரு முன்னாள் முதலமைச்சர் கர்நாடகாவின் ஐகான் அப்படின்னு கருதப்படக்கூடிய ஒருவர் மீது போக்சோ வழக்குன்னா சாதாரணமாக பார்க்கக்கூடியவங்க அவ்வளோ ஈஸியாக போட்டுற முடியாதுங்க. போக்சோ வழக்கு எவ்வளோ பிஜேபி எல்லா கேஸும் போடும், இடி கிடி எவ்வளோ கேஸ் போடும். ஆனால் அந்த ஒரு எதிர்கட்சி மேலே போக்சோலாம் போட முடியாது. ஆதாரம் இல்லாமல் எல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமாயிரும். யாராவது பண்ணாங்கன்னா பெரிய செட்பேக் ஆயிரும். அது அதெல்லாம் செட் பண்ணிலாம் பண்ண முடியாது, எல்லாத்துக்கும் தெரியும் அது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சீட்டிங் கேஸில் வந்து ஒரு பெண்ணும் பெண் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்களும் அவங்க பொண்ணு பதினேழு வயசு பொண்ணு போகும்போது ரெண்டாம் தேதி நடந்த சம்பவம்னு சொல்கிறாங்க. இதில் ரொம்ப ரொம்ப உள்ளே வந்து நடந்தது என்ன, அதில் இன்னும் என்ன நடந்தது, அதில் இருக்க சிசிடிவி கேமரா, இந்த வீடியோ வெளியிடுமா, அதுக்கப்புறம் வந்து அவங்கள வாட்ஸ்அப் மூலிமா யார் யார் மிரட்டினாங்க, இதற்கு நடுவில் நடந்த பண பேரங்கள் என்ன, வரக்கூடிய தேர்தல் நேரத்தில் இந்த விஷயத்தை ஏன் சொல்லணும், இது நடந்து இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, நான் இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இந்த விஷயத்தை ஏன் கையில் எடுக்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டாம் தேதி, போன மாதம் ரெண்டாம் தேதி நடந்த விஷயத்தில் வந்து ஏன் வந்து போலீஸ் கவனக்குறைவாக இருந்ததா, இல்லை இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா, நடுவில் நடந்தது என்ன, இப்படி பல விஷயங்கள். ஏன்னா ஒரு விஷயம் வந்ததுனாங்க பத்து பேர் பத்து விஷயம் சொல்லுவாங்க. இப்போ காங்கிரஸ்காரங்க இவர் இப்படி தாங்க, இதுக்கு முன்னாடி நிறைய இந்த மாதிரி இருக்குது பிரச்சனை, தெரியாமல் மூடி மறைச்சிருந்தாங்க அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இல்லை இல்லை அவரெல்லாம் நேர்மையின் சிகரம் அப்படின்னு ஒரு பக்கம். ஆனால் இந்த மோசமானவருங்கிறது வேகமாக பரவும். ஏன்னா ஒருத்தர் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விசாரிக்கும் போது தெரியுது, இது போக்சோ சட்டம் இந்த அளவுக்கு இவர் மேலே பாயும் அப்படிங்கிறது இன்னைக்கு கர்நாடக அரசியல எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும். ஒருவேளை இது ராங்கா போச்சுன்னா ஆளக்கூடிய காங்கிரஸுக்கு இது மிகப்பெரிய அடியாக இருக்கும்னு தெரியாமல் இதை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏற்கனவே வந்து பெங்களூரில் தண்ணி இல்லாத போது வந்து இமாச்சலில் போய் வந்து டி கே சிவகுமார் வந்து அங்கே போய் காங்கிரஸ் ஆட்சியை வந்து காப்பாற்றிட்டு இருக்காரு, இங்கே மக்களை கவனிக்கலைன்னு எடியூரப்பா பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வருது. அதுவும் குறிப்பாக எடியூரப்பாக்கு இன்னைக்கு எதிரிகள் அதிகம்.
போன தடவை முதலமைச்சராக இருந்த பொம்மை இப்போ சீட்டு நிற்கிறார், அவரும் இவருக்கு எதிரி. இன்னொரு பக்கம் இந்த ஈஸ்வரப்பா நேற்று பிரச்சனை பண்ணுறாரு. ஜெகதீஷ் ஷெட்டருக்கு இவருக்குமே ஆகாது. ஏன்னா இவர் பண்ணலன்னு தான் ஜெகதீஷ் ஷெட்டர் கோச்சிட்டு போயிட்டு மறுபடியும் வந்திருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய சிடி ரவி முன்னாள் தமிழ்நாடு இன்சார்ஜ், அவரும் அங்கே தான் அங்கே தோத்துட்டார். அவர் என்ன சொன்னார் சிடி ரவி, எடியூரப்பா பையனுக்கு சீட்டு கொடுக்கறது வந்து அவங்க வீட்டில் வீட்டில் முடிவு பண்ண முடியாது அப்படின்லாம் சொன்னார். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு இந்த விஷயம் இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த விஷயம் ரொம்ப நம்ம உள்ளே போக வேணாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். மிக மிக முக்கியமான விஷயம் ஒரு விஷயம்தான். இன்னைக்கு கர்நாடக அரசியலில் இது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்தது. அதாவது இந்தியா முழுக்க பிஜேபி எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க இந்த யூடியூப் ஃபேஸ்புக்கு, அதில் கிட்டத்தட்ட முப்பது கோடி பத்து நாளில் வந்து கர்நாடகத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த கர்நாடகாவை வைத்து பிஜேபி போடக்கூடிய மெகா பிளான் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கர்நாடகாவில் பிஜேபி எப்படியும் ஜெயிக்கணும். ஏன்னா போன தடவை நடந்த அந்த அந்த வாக்குகளை வாங்கிடணும். ஏன்னா தென்னிந்தியாவில் எதுலேயும் டெவலப் ஆகலை, தமிழ்நாட்டிலையும் பெருசாக எடுபடாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு எடியூரப்பாவுடைய இந்த விஷயம் மக்கள்கிட்ட எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா எடியூரப்பா பையன் நிற்கிற தொகுதியில் அவருக்கு எதிராக ஈஸ்வரப்பா பையனை போடுறாரு. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் தான் சொல்லுவோம், இந்த பிரச்சனையை பின்னால் என்ன நடக்கும்? இப்போ பெண்களுக்கு எதிராக நாங்கள் தான் குரல் கொடுக்கிறோம் சொல்லக்கூடிய பிஜேபி இந்த மாதிரி பெண்களை பாதுகாப்புறாரு அது பாதுகாப்புறாரு மோடி வருதுல்ல. இப்போ காங்கிரஸ் ஒரு காங்கிரஸ் மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் விளம்பரம் போட்டுரும். இப்போ இதை எப்படி மேற்கோள் காட்டுறதுன்னு தெரியாமல் அந்த மதச்சார்பற்ற ஜனதாதளத்தில் தலைவர்கிட்ட ஒருத்தர் காலில் இப்போ ரிப்போர்ட் பண்ணி கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி, எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாதுங்கிறார். ஏன்னா யாரும் இதை நியாயப்படுத்த முடியாது. ஒன்று, எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய ஒரு மனிதர் மேலே இந்த மாதிரி ஒரு வழக்கை போட்டுட்டு நாளைக்கு அது பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி காங்கிரஸுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். இப்படி இவ்வளவு தூரம் இருந்தும் இன்றைக்கி இந்த விஷயம் வந்து மிக மிக பரபரப்பாக போயிட்டு இருக்குது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இனிமேல் இந்த விஷயம் பரபரப்பாக பேசப்படும். அந்த பதின அந்த அந்த அம்மாவும் இவங்களும் ஏன் பண்ண ஒன்று, இன்னொன்று சீட்டிங் கேஸில் இருக்கவங்கள இவர் ஏன் பண்ணுறாரு, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் பிஜேபிக்கு ஒரு சிக்கல். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, இது ரொம்ப தீவிர ஆலோசனைக்கு பிறகுதான் இந்த போக்சோ சட்டம் போடப்பட்டது. ஏன்னா இந்த ரெண்டாம் தேதி இந்த சம்பவம் ரிப்போர்ட் ஆன உடனே அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறதாகவும் அவங்க சொல்கிறாங்க, ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறதாகவும் இந்த விஷயங்கள் ஆளுகின்ற தரப்புக்கு போயிடுச்சு. பண்ணலாமா வேணாமாங்க, ஏன்னா ரொம்ப பெரிய ஆளாக இருக்காரே, அவர் மேலே போக்சோ போட்டால் எந்த விதம், அப்போ நல்லா ஆராய்ஞ்சு பாருங்கள், ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை எல்லாத்தையும் விசாரிங்க, இது கோர்ட்டில் நிற்குமா, இன்னொன்று இது உண்மையிலே நடந்ததா.
யார் அந்த பின்புலம், அந்த பெண் யார், அவங்க என்ன சீட்டிங் கேஸில் மாட்டினாங்க, ஏன் வந்தாங்க? ஏன்னா இவங்களே செட் பண்ணி, ஏன்னா இப்போ வந்து என்னென்னா பிஜேபிக்காரங்க நம்ப முடியாது, அவங்களே இந்த மாதிரி ஒரு ஆளை செட் பண்ணி இவங்க இவங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு பாருங்க, காங்கிரஸ் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்திட்டான்னு சொல்ல போகிறாங்களா? இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் தீவிரமாக ஆலோசனை பண்ணி தான் பண்ணுறாங்க. நமக்கு என்ன ஒரு பெரிய நம்பிக்கைன்னா, இப்போ நிதிஷ்குமார் இருக்காருன்னா அவரை பற்றி நமக்கு தெரியும், அவர் எப்பயுமே கட்சி மாறுவார், என்னென்ன வேலைலாம் பண்ணுவார். ஆனால் டி கே சிவகுமார், சித்தராமையா அப்படி இல்லை. அது குறிப்பாக சித்தராமையா பார்த்தீங்கன்னா எல்லா விஷயம், ஏன்னா ரொம்ப இது இதான் அவர் கடைசி எலெக்ஷன் சொல்லிட்டார், ரொம்ப ஆழமாக யோசிக்கக்கூடியவர், ரொம்ப அனுபவமிக்கவர். அப்படிப்பட்ட ஒருத்தர் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாருன்னா காரணமே இல்லாமல் எடுக்க மாட்டார். ஒன்று. இன்னொன்று, பெருமளவு அவருடைய சமுதாய வாக்குகளை நம்பி இன்னைக்கு பிஜேபி இருக்குது. அவர் ஒரு பெரிய சமுதாயத்தின் ஐகான். அப்படிப்பட்ட ஒருத்தர் மேலே ஒரு அடி அடிக்கிறாங்கன்னா ஆதாரம் கரெக்டாக இருக்குது, அடிங்க. இந்த எலெக்ஷனோட கதை முடிஞ்சது. பிஜேபி சொல்கிறாங்கல்ல, பிஜேபி அவுட். இந்த விஷயம் கூட இப்போ நான் பேசிட்டு இருக்க விஷயம் கூட பெரும்பாலும் எந்த தொலைக்காட்சியிலும் காலிலேருந்து வரவே இல்லை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இதை நிறுத்தி வைக்க பிஜேபி எவ்வளோ போராடுது. இதற்கு பிஜேபியில் என்ன சொல்ல போகிறாங்க? ஒன்றும் இல்லை, அது வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இன்னொன்று வந்து இல்லைங்க, அது வந்து பொய்யான வழக்கும்பாங்க, பாதிக்கப்பட்டவங்க வந்து இந்த மாதிரி காங்கிரஸ்காரங்க தூண்டிவிட்டு பண்ணுறாங்கன்னு. எது இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளிவரும். நமக்கு தெரியாமல் இருக்கலாம் இந்த ஸ்டேட்டில், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப் இப்போ போகிற பக்கம்லாம் பார்த்தா பிஜேபி அவுட் அப்படிங்கிறது தான் எந்த நம்ம வந்து கடைசியாக சொல்ல வேண்டியது. தேர்தல் பத்திரங்களை பற்றி பேசணும், அடுத்த வீடியோவில் பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.